இப்படி கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களேப்பா. இப்படி வந்து விஜய் அவர்கள் புலம்புற மாதிரி தான் மாற்றி மாற்றி ஏதாவது அவருக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் ரீசெண்டாக தளபதி விஜய் அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை மீட் பண்ணி ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தி தவெக வந்து 28 அணிகள் கொண்ட பட்டியலை வந்து வெளியிட்டாங்க. இதில் வந்து எக்கச்சக்கமான அணிகள் பேர் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பட்டியலில் இருந்த சிறார் அணி அப்படின்ற அணி வந்து பெரிய பேசு பொருளாக மாறிடுச்சுங்க. இதை வந்து பார்த்துட்டு பல பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனப்பா சிறார் அணி, 18 வயசு கீழே உள்ளவங்க அரசியல் நடவடிக்கை எதுலையுமே ஈடுபடக்கூடாது, அப்படியே ஈடுபட்டாலும் அது சட்டப்படி குற்றம் அப்படின்னு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது என்ன சிறார் அணி, எதுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு அணி வச்சுருக்காங்க அப்படின்னு பல பேர் வந்து தவெக கட்சியை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு கூட ஒரு சில பேர் என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, எப்பா சிறார் அணி அப்படின்றது குழந்தைங்களுக்காண்டி இல்லை, குழந்தைங்களை மானிட்டர் பண்ணுறதுக்காண்டி அவங்களோட நலனுக்காண்டி அமைக்கப்படுற அணி தான் சிறார் அணி, இதில் ஒன்றும் வேற ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி இதுக்கும் ஒரு சில பேர் விளக்கம் கொடுத்தாங்க. இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து சரியாக கிண்டல் அடிச்சு விட்டாருங்க. அவர்கிட்ட இதை பற்றி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லைங்க, தவெக கட்சியில் உள்ளவங்க எல்லாருமே குழந்தைங்க தான், சின்ன பிள்ளைங்க மாதிரி தான், அதனால தான் தவெக கட்சி வந்து சிறாருக்குன்னு சொல்லி ஒரு அணி வச்சுருக்காங்க, இப்போ புரியுதா எதுக்கு இந்த அணி அப்படின்னு இது மாதிரி நக்கல் அடிச்சு விட்டுருக்காருங்க. ஆனால் annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் விஜய் அவர்களை பயங்கரமாக கிண்டல் பண்ணிடுறாரு. இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி annamalai அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இப்போல்லாம் வந்து தமிழ்நாட்டில் கிச்சடி பொலிட்டிக்ஸை ஒரு சில பேர் பண்ணுறாங்க, அந்த கொள்கை கொஞ்சம் இந்த கொள்கை கொஞ்சம், அதை பிச்சு போடு இதை பிச்சு போடுன்னு பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து செட்டே ஆகாது அப்படின்னு விஜய் அவர்களை மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்போ அதுக்கடுத்து இந்த மாதிரி annamalai அவர்கள் வந்து இந்த சிறாரணின்னு மென்ஷன் பண்ணதுக்கு இப்படி பங்கமாக விஜயை வந்து கலாய்ச்சி விட்டுட்டாருங்க. இப்போ இதுக்காக விஜய் அவர்கள் ஏதாவது பதில் சொல்வாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் இந்த பட்டியல்னால இன்னொரு சர்ச்சையும் வந்து கிளம்பியிருக்குங்க. என்னன்னா, இந்த பட்டியலில் வந்து பல அணிகளோட பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் திருநங்கையர்களுக்காண்டி ஒரு அணியை வந்து ஒதுக்கி திருநங்கையர்கள் அணி அப்படின்னு சொல்லி அதையும் அந்த பட்டியலில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பல பேர் தவெக வந்து பாராட்டினாங்க, பரவாயில்லையேப்பா அவங்களுக்கும் ஒரு அணியை வந்து ஒதுக்கியிருக்காங்க, உண்மையிலே தவெகவை பாராட்டணும்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் பெரிய சர்ச்சையாக வந்து மாறிடுச்சுங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அணியை மென்ஷன் பண்ணும்போது அவங்க யூஸ் பண்ண வரிசை எண் தான் கரெக்டாக 9ஆம் நம்பரில் போய் திருநங்கையர் அணி அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்ப்பா அதெல்லாம் நியாயமா? ஆல்ரெடி அவங்கள அந்த நம்பரை வச்சு தான் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அணியை ஒதுக்குறதுக்கு வேற நம்பரே அவங்களுக்கு கிடைக்கலையா, ஏன் இந்த நம்பரில் மென்ஷன் பண்ணியிருக்கீங்கன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு திருநங்கையர்களோட செயல்பாட்டாளரான வித்யா அவர்களும் அவரோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி டார்க் காமெடி பண்ணுறது, எங்களை வந்து கிண்டல் பண்ணுறது, இதையெல்லாம் உங்களோட படத்தோடு வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு நிஜத்தில் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஆல்ரெடி 9 9ன்னு சொல்லி எங்களை இந்த மாதிரி தான் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பேரை இன்னும் நாங்கள் சுமந்துட்டு தான் வந்திருக்கோம். இப்படி இருக்கும்போது ஏன் இன்னுமே எங்களோட மனசை நோகடிக்கிறீங்கன்னு இது மாதிரி அவங்க ரொம்பவே கொந்தளிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா யாருமே குரல் கொடுக்க வரமாட்டாங்க, நாங்களாக தான் குரல் கொடுத்துக்கணும். எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் தான் அதை பற்றி பேசணும். அப்படி இருக்கும்போது எங்களோட மனசை இன்னுமே நோகடிச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு இவங்க இந்த மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. இப்போ இதுதாங்க பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனால் விஜய் அவர்களுக்கு எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு தாங்க வந்திருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் விஜய் அவர்கள் மேலே என்ன விமர்சனம் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, என்னப்பா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கட்சி ஆரம்பித்தா எல்லாமே சரியாக போயிருமா, கட்சி பணிகளை தொடங்க வேணாமா அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்சி பணிகளை தொடங்கி பட்டியெல்லாம் வந்து வெளியிட்டாங்க. இப்போ